ஒரு நாட்டில் ஓர் ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான விடை நாட்டு வருமானம். சரியான கூற்றை காண்க. கூற்று ஒன்று, தனிநபர் வருமானத்தை பற்றி முதன் முதலாக Dadabhai Naoroji Poverty and Un British Rule in India என்ற தனது புத்தகத்தில் கூறியுள்ளார். கூற்று இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டில் சைமன் குட்னஸ் என்பவரால் ஜிடிபியின் நவீன கருத்து முதன் முதலில் உருவாக்கப்பட்டது. சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பள்ளிகள் மற்றும் வங்கிகளில் பயன்படுத்த அனுமதிக்காத பொருள் எது? சரியான விடை பந்து முனை பேனாக்கள். இந்தியாவின் மிகப்பெரிய துறை எது? சரியான விடை பணிகள் துறை. தவறான இணையை கண்டறி. இரண்டாம் துறை போக்குவரத்து. விவசாய பண்டங்கள் உற்பத்தியில் இந்தியா எந்த இடத்தை பிடித்துள்ளது? சரியான விடை இரண்டாவது. சரியான கூற்றை காண்க. கூற்று ஒன்று, உலகின் தொழில்துறையில் இந்தியா எட்டாவது இடத்தை பிடித்துள்ளது. கூற்று இரண்டு, உலகில் பணிகள் துறையில் இந்தியா ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. மனித மேம்பாடு குறியீட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? சரியான விடை முகப் உல் ஹாக். சரியான கூற்றை காண்க. கூற்று ஒன்று, மொத்த தேசிய மகிழ்ச்சி என்ற வார்த்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜிக்மே சிங் யோவங்சக் என்பவரால் உருவாக்கப்பட்டது. கூற்று இரண்டு, மொத்த தேசிய மகிழ்ச்சி என்பது பூட்டான் அரசாங்கத்தை வழிநடத்தும் ஒரு தத்துவமாகும். சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. உலகமயமாக்கல் என்ற சொல் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது?
சரியான விடை தியோடோலோவிட். அறிவுசார் சொத்துரிமை தொடர்பான வர்த்தக உரிமைகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான விடை டிஆர்ஐபிஎஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் முன்பகுதியில் தனது பொதுச் சட்டம் நானூற்றி எண்பது என்ற திட்டத்தின் மூலம் இந்தியாவிற்கு சலுகை விலையில் உணவு தானியங்கள் வழங்கிய நாடு எது? சரியான விடை அமெரிக்கா. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை இரண்டாயிரத்தி பதிமூன்று. வாங்கும் சக்தி சமநிலை அடிப்படையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் இடம் எது? சரியான விடை மூன்றாவது இடம். இந்தியாவில் பசி என்ற ஒன்று மட்டும் அரசியல் முன்னுரிமைக்கு போதுமானதாக இல்லை என்று கூறியவர் யார்? சரியான விடை அமர்த்தியா சென். சரியான கூற்றை காண்க. கூற்று ஒன்று, கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் சிவப்பு வண்ண கல் அலங்கார பொருட்களை கலிங்க வர்த்தகர்கள் வர்த்தகத்திற்கு கொண்டு வந்தனர். கூற்று இரண்டு, வாஸ்கோடகாமா தலைமையில் போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவில் உள்ள கோழிக்கோட்டிற்கு மே இருபது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வந்தனர். சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சரியான கூற்றை காண்க. கூற்று ஒன்று, வரி என்பதன் பொருள் மதிப்பீடு என்பதாகும். கூற்று இரண்டு, அரசிடமிருந்து எந்தவித நேரடி நன்மையும் எதிர்பாராமல் கட்டாயமாக செலுத்த வேண்டியதே வரி என்பது செலிக்மன் என்பவருடைய கருத்தாகும். சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு எது? சரியான விடை பிரான்ஸ். தவறான ஒன்றை கண்டறிக.
வரி விதிப்பு கொள்கைகளை செலிக்மேன் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கலகத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்ய ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதில் இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி யாரால் அறிமுகம் செய்யப்பட்டது? சரியான விடை சர் ஜேம்ஸ் வில்சன். இந்தியா தாங்கல் வரைவு திட்டத்தில் கையெழுத்திடப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. திருமண பதிவு அல்லது சொத்து தொடர்பான ஆவணங்கள் மற்றும் சில ஒப்பந்த பத்திரங்கள் மீது விதிக்கப்படுபவை எவை? சரியான விடை முத்திரைத்தாள் வரி. தவறான கூற்றை கண்டறிக. சரியான விடை ஜிஎஸ்டி என்பது பலமுனை வரியாகும். பொறுத்துக. சரியான விடை ஒன்று, இரண்டு, மூன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல வீடியோகளுக்கு நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.